ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம Pattu kutty samayalஇல் வித்தியாசமான முறையில் பீட்ரூட் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு நான் ஒரு அஞ்சு பீட்ரூட் எடுத்துருக்குறேங்க. பீட்ரூட் வந்து எப்போவுமே நீளமாக இருக்கிற பீட்ரூட் வாங்காதீங்க, இந்த மாதிரி பட்டையாக இருக்கிற பீட்ரூட்டை பார்த்து வாங்கிக்கிங்க. அப்போ தான் அதோட கலர் அப்படியே இருக்கும், உள்ளே அந்த ஒயிட் கலரெல்லாம் வராமல் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோலை சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். துருவி இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கடலை எண்ணெயை விட. நல்லா காஞ்சதையும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். மண்சட்டி சூடாக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கை, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்குறோம். இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வாரத்தில் ரெண்டு முறையாவது பீட்ரூட் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரத்தத்தை அதிகரிக்கும். கண்டிப்பாக மறக்காமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு காய்கறிகளை அதிகமாக சேர்த்து செஞ்சு கொடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினதையும் நம்ம பீட்ரூட் உள்ள சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதோட பச்சை வாசம் போகவே போகாது. அடி பிடிக்கிற அளவுக்கு லோ ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. அதுலேயே பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டால் ஈஸியாக வெந்துடும். இப்போ எவ்வளோ பீட்ரூட் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முக்கால் வடச்சட்டிக்கு பக்கம் இருக்குது. இது எவ்வளோ ட்ரை ஆயிரும் பாருங்கள், வெந்து வந்துச்சுன்னா அந்தளவுக்கு நம்ம வேக வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வதக்கி விடுங்க, உள்ளே இருக்கிற வெங்காயம் எல்லாம் மேலே வர அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வேகட்டும், நல்லா வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு பாதி வெந்துருச்சு. இன்னுமே நல்லா வ வணங்கணும். இன்னொரு பத்து நிமிஷம் வைக்கலாம். தண்ணி எதுவுமே தெளிக்க தேவையில்லை, அதில் இருக்கிற தண்ணியே போதும். பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிருச்சுன்னு, சூப்பராக வெந்து வந்துருச்சு. சுடு சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வரமிளகா சேர்க்க தேவையில்லை, பச்சை மிளகா மட்டும் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயம்லாம் கடித்து சாப்பிட்றப்ப அந்த இனிப்பு தன்மையோட காரமாக சூப்பராக இருக்கும். மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் காரம் ஜாஸ்தி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.